எல்லோருக்கும் வணக்கம். வருகின்ற வெள்ளிக்கிழமை தை அமாவாசை. இப்போ தை அமாவாசைங்கிறது ரொம்ப விசேஷமான நாள், அதில் ஒரு சந்தேகமும் கிடையாது. அன்னைக்கு நம்முடைய முன்னோர்கள் பிதிரர்களை நினைத்து அவரவர்கள் தர்ப்பணாதிகளை எல்லாம் பண்ணுவார்கள். ஆனால் ஒரு வைஷ்ணவனுக்கு இதை விட ஒரு பெரிய முக்கியம் அன்றைக்கு என்ன நினைவுக்கு வர வேண்டும் என்று சொன்னால், அன்னைக்கு திருநாங்கூர் திவ்யதேசத்தில் 11 கருட சேவை. அது அமாவாசைக்கு மறுநாள் அது நடக்கும். ஆனால் அது அமாவாசை நாள் அன்று திருமங்கை ஆழ்வாருக்கு நடைபெறுகின்ற இந்த மஞ்சள் குழி அப்படிங்கிற உற்சவம் ரொம்ப விசேஷமானது. காரணம், இது ஒரு மனிதர் இன்னொரு மனிதருக்கு கொடுத்த ஒரு சன்மானம் கிடையாது, பகுமானம் கிடையாது. இந்த மஞ்சள் குழி உற்சவம் எதனால சிறப்பு பெற்றது அப்படின்னு சொன்னா, எப்படி இந்த ஸ்ரீசைலேச தயாபாத்திரம் தீபத்யாதி குணார்ணவம் என்கிற ஸ்லோகம் ஸ்ரீமன் நாராயணனாகிய ரங்கநாத பெருமாளே சுவாமி மணவாள மாமுனிகளுக்கு கொடுத்ததாலேயே அதற்கு ஏற்றம் வந்து இன்றளவுக்கும் நம்ம வந்து பூஜை அறையிலே அதை முதல் ஸ்லோகமாக சொல்லிக்கிட்டு இருக்கிறோம் இல்லையா? அந்த மாதிரி சில உற்சவாதிகளை எல்லாம் எம்பெருமானே தன்னுடைய சங்கல்ப நியமனத்தினாலே கொடுத்தார் அப்படின்னு பார்க்குறோம். அந்த அடிப்படையிலே திருமங்கை ஆழ்வாருக்கு வந்து சாட்சாத் அந்த ரங்கநாத பெருமாளே கொடுத்தாராம். காரணம், இந்த உற்சவம் அவருக்கு தான் நடந்துகிட்டு இருந்தது. அவருக்கு காவேரி ஆற்றங்கரையில வந்து அவருக்கு மஞ்சள் காப்பு உற்சவம் என்னட்டு ஒன்று நடந்துகிட்டு இருந்தது. அப்போ அவருக்கு வந்து ரொம்பவும் பிடித்தமான திருமங்கை ஆழ்வார் தம்முடைய பாசுரங்களை எல்லாம் மிகுந்த சுவையோடு முத்தமிழாக, இயல் தமிழாக, இசைத்தமிழாக, நாடகத்தமிழாக, அபிநயத்துடன், தாளத்துடன், லயத்துடன், ஸ்ருதியுடன் அந்த தமிழ் பாசுரங்களை எல்லாம் ஸ்ரீ ரங்கநாத பெருமாள் செவி ஏற்கும் வண்ணம் அவ்வளவு சிறப்பாக பாடியதாலே என்ன ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னா, ரங்கநாத பெருமாளுக்கு அளவில்லாத மகிழ்ச்சி. தமிழ் கேட்டு மகிழ்ந்தவன் ரங்கநாத பெருமாள். அதனால ஆழ்வாருடைய தமிழுக்கு அவனுக்கு ரொம்ப மயக்கம் வந்துருச்சு. சில பேர் சில விஷயத்தை பண்ணிட்டா ஏதாவது ஒன்று கொடுத்துதான் ஆகணுங்கிற மாதிரி கேட்பாங்க இல்லையா? அந்த மாதிரி பெருமாள் இந்த தமிழுக்கு மயங்கி ஆழ்வாருக்கு வந்து உடனடியாக தான் அனுபவிக்கக்கூடிய, தனக்கு செய்யக்கூடிய அந்த உற்சவத்தை ஆழ்வாருக்கு செஞ்சு பார்க்கணுன்னுட்டு உடனே அர்ச்சக முகேனன்னு சொல்லுவாங்க, அந்த அர்ச்சகர்கள் மேல் ஆவேசித்து ஆணையிட்டாராம். அதனால பார்த்தீங்கன்னா அவருக்கு மேள தாளங்களுடன் எம்பெருமானுடைய சேஷமான அந்த மஞ்சள் காப்பு அது வந்து திருமங்கை ஆழ்வாருக்கு சன்மானமாக வழங்கப்பட்டது. அது அந்த காலம் வரைக்கும், ஆழ்வாருடைய காலம் வரைக்கும் அதே மாதிரியே அங்கேயே ஸ்ரீரங்கத்திலேயே நடைபெற்றது. பிறகு அந்த இடத்துல நடத்துவதற்கான வாய்ப்பு இல்லாததினாலே ஆழ்வாருடைய அவதார ஸ்தலமான இந்த திருநாங்கூர் திவ்யதேசத்தின் ஒன்றான இந்த திருவாலி திருநகரியிலே ஆழ்வார் எழுந்தருள் இருக்கிறார் அல்லவா, அவருடைய ஆராதன பெருமாள் சிந்தனைக்கினியானோடு குமுதவல்லி நாச்சியாரோடு அவரை காவேரனுடைய கிளை நதியான மண்ணி ஆற்றங்கரையில இருக்கக்கூடிய மஞ்சள் குழி உற்சவ மண்டபம் என்னட்டு ஒரு மண்டபம் இருக்கு. அங்கே ஆழ்வாரை அழைச்சிட்டு வந்து அவருக்கு ரொம்ப அற்புதமாக இந்த விழாவை காண கண்கொள்ளா காட்சியாக நடத்தி வருகின்றார்கள். அது அமாவாசை அன்னைக்கு நல்ல நண்பகல், அந்த நண்பகல் நேரத்திலே அடியார்களெல்லாம் கூடியிருக்க ஆழ்வாருக்கு நடைபெறும். அதனால் பார்த்தீங்கன்னா அன்னைக்கு ராத்திரி 1 மணிக்கு ஆழ்வார் ஆஸ்தானத்திலிருந்து புறப்படுவார். புறப்பட்டு அங்கங்கே வயல்வெளி அதை இதெல்லாம் பார்க்க மாட்டார். கட கட கடன்னுட்டு வந்து திவ்யதேசங்களை எல்லாம் மங்களாசாசனம் செய்து கொண்டு பகல் 12 மணி அளவிலே வந்து மண்ணியாற்றிலே இந்த மஞ்சள் குழி உற்சவ மண்டபத்திலே எழுந்தருளுவார். அங்கே அவருக்கு இந்த மஞ்சள் குழி உற்சவத்துக்கான எல்லா விதமான ஏற்பாடுகளும் நடைபெறும். பிறகு அவருடைய ஆராதன பெருமாளாகிய சிந்தனைக்கினியானுக்கு அபிஷேக ஆராதனைகள் திருமஞ்சனங்கள் எல்லாம் நடைபெற்று அதனுடைய சேஷம் ஆழ்வாருக்கு அளித்து திருமஞ்சனாதிகள் நடைபெறும். அது ரொம்ப அலங்கார திருமஞ்சனமாக அமர்க்களமாக இருக்கும். அதற்கு பிறகு ஆழ்வாருக்கு திவ்யதேச பகுமானங்கள். காரணம், ஆழ்வாரை திருத்தி பணி கொண்டு திருமந்திரார்த்தத்தை சொல்லி கலியனாக இருந்தவரை ஆழ்வாராக்கியவர் கல்யாண ரங்கநாத பெருமாள், திருநகரி கல்யாண ரங்கநாத பெருமாள். அவருக்கு முதல் முதலிலே குமுதவல்லி நாச்சியார் சொன்ன உடனே பஞ்சசம்ஸ்காரம் பண்ணி அவரை ஒரு வைணவத்தில் ஈடுபடுத்தி அவருடைய வாழ்க்கையை மடை மாற்றியவர் குமுதவல்லி நாச்சியார். அப்ப அவர் தவித்தார், யாரிடத்திலே போயிட்டு இந்த ஐந்திக்கைகளை பஞ்சசம்ஸ்காரங்களை மேற்கொள்வது என்று நினைத்த பொழுது அவருக்கு கை கொடுத்தவர் யார் அப்படி என்று சொன்னால் நாச்சியார் கோயில். அந்த நாச்சியார் கோயிலில் இருக்கக்கூடிய அந்த பெருமாள் தான். அந்த பெருமாள் தான் இவருக்கு பஞ்சசம்ஸ்காரம் எல்லாம் பண்றார். அதனால அந்த நாச்சியார் கோயில் பெருமாளுக்கு அந்த திசையை நோக்கி தொழுது மங்களாசாசனம் பண்ணுவார்.
பிறகு ஸ்ரீரங்கத்தை, அந்த இடத்துல தானே அவர் எல்லா கைங்கரியம் பண்ணார். அவர் தானே இந்த மஞ்சள் காப்பு உற்சவத்தையே தந்தவர். அவருக்கு மங்களாசாசனம் பண்ணுவார். அதற்கு பிறகு அபிஷேக அந்த திருமஞ்சனாதிகளெல்லாம் நடைபெறும். அதற்கு பிறகு திவ்யதேச பகுமானங்கள், இந்த பெருமாளெல்லாம் இவருக்கு மாலை மரியாதை எல்லாம் கொடுத்து அனுப்புவார்கள். அவையெல்லாம் சாற்றப்படும். அதற்கு பிறகு திருப்பாவை சாற்றுமுறை நடக்கும். இது என்னைக்கு நடக்குதுன்னா அமாவாசை என்று இது மண்ணி ஆற்றங்கரையிலே அந்த திருநாங்கூர் திவ்யதேசத்திலே நடைபெறக்கூடியது. இதுக்கப்புறம் அவர் மற்ற திவ்யதேசங்களையெல்லாம் மங்களாசாசனம் செய்து கொண்டு மணிமாடக் கோயிலிலே அவர் அன்றைக்கு இரவு அவர் தங்குவார். அதற்கு அடுத்த நாள் மதியம் மணிமாடக் கோயில் முன்முகப்பிலே இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பந்தலிலே திருமங்கை ஆழ்வார் மங்களாசாசனம், எல்லா திவ்யதேசத்து எம்பெருமானும் வந்து அவரிடத்திலே மங்களாசாசனம் பெற்று உள்ள மண்டபத்திலே எழுந்தருளி அலங்கார திருமஞ்சனம் கண்டு இரவு 12 மணிக்கு கருட சேவை நிகழ்ச்சி நடைபெறும். ஒரு பிரசித்தி பெற்ற கருட சேவை நிகழ்ச்சி. அதற்கு முதல் நாள் நிகழ்ச்சியாக இந்த அமாவாசை மஞ்சள் குழி உற்சவம் நடைபெறும். இந்த உற்சவத்தை நம்முடைய நேயர்களெல்லாம் கண்டு களிக்க வேண்டும். ஆழ்வாருடைய அந்த பேரருளை பெற வேண்டும். ஆழ்வாரின் தமிழை அனுபவிக்க வேண்டும்.